மற்றவங்களை பிரமிக்க வைக்கிறதுக்காகவா நாம் வாழணும்? இந்த கதையில் யார் குற்றவாளின்னு நீங்களே சொல்லுங்க. அமெரிக்காவில் வசிக்கிற தீபக் விடுமுறையில் பெற்றோரை பார்க்க குடும்பத்துடன் இந்தியா வந்தான். விமான நிலையத்திலிருந்து அவனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினான். அவர் எடுக்கவே இல்லை. சரி, வீட்டுக்கு தானே போக போகிறோன்னு நேரில் பேசிக்கலாம்னு கால் டாக்ஸியில் கிளம்புனான். 15 நிமிஷத்தில் கிழக்கு தாம்பரத்தில் இருந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டான். வீடு வெளியே பூட்டி இருந்தது. திரும்பவும் அவனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினான். அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு, மாமா, அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்களா? வீடு வெளியே பூட்டி கிடக்குது, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டான். அதற்கு அவர், உனக்கு விஷயமே தெரியாதா? உங்கள் அப்பா உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? இல்லையே மாமா, என்ன விஷயம்? உனக்கு தெரியாதது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்கள் அப்பாவும் அம்மாவும் முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிற முதியோர் இல்லத்து அட்ரஸை அவர் கொடுத்தாரு. இவங்களுக்கு என்னாச்சு? எல்லா வசதியும் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு, ஏன் முதியோர் இல்லத்துக்கு போனாங்கன்னு குழம்புனான். Thanks மாமா, நான் வாரேன்னு சொல்லிட்டு கிளம்புனான். அது வர ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்த அவனோட மனைவி பிரீத்தி, என்னாச்சு தீபக்? என்னத்தை சொல்ல, முதியோர் இல்லத்துல தங்கி இருக்காங்களாம் என்றான் கோபத்துடன். முதியோர் இல்லத்துக்கா? எதுக்கு அங்க போனாங்க? தெரியலையே, வா என்னன்னு நேர்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு தன்னோட மனைவியையும் பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு முதியோர் இல்லத்துக்கு கிளம்பி போனான். முதியோர் இல்லத்துல வரவேற்பறையில இருந்தவர், யார் நீங்க, என்ன வேணும்னு கேட்டார். ராமச்சந்திரன் மாலதி அம்மால பார்க்கணும். நீங்க? அவங்க பையன் என்றான் தயக்கத்துடன். அவனை உட்கார சொன்னவர், சின்ன நிகழ்ச்சி நடக்குது சார், பெரியவங்களோட நேரம் செலவழிக்கிறதுக்காக ஒரு கம்பெனியில இருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உள்ள போனார். கொஞ்ச நேரத்துல தீபக்கோட அம்மா அப்பா வரவேற்பறைக்கு வந்தாங்க. அவங்க கிட்ட தீபக், என்னப்பா என்ன நினைச்சுக்கிட்டு இங்க வந்தீங்கன்னு கோபமா கேட்டான். சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதப்பா, இப்பெல்லாம் ஒன்றும் முடியலைன்னு சொல்லிக்கிட்டே தீபக் பக்கத்துல அவனோட அம்மா உட்கார்ந்தாங்க. தீபக் அவனோட அம்மாட்ட, அம்மா முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, என்ன மடத்தனம் இது? பிரீத்தி தீபக்கோட அப்பா கிட்ட, ஏன் மாமா உங்களுக்காக தானே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி தந்தோம், சொல்லாம கொள்ளாம நீங்க பாட்டுக்கு இங்க வந்து தங்கிட்டீங்களே என்றாள். என் மானத்தை வாங்கணும்னே இங்க வந்து தங்கியிருக்கீங்க. ரிசப்ஷன்ல நீங்க யாருன்னு அவங்க கேட்டப்போ உங்க பையன் நான் சொல்றப்ப எப்படி கூனி குறுகி போயிட்டேன்னு தெரியுமா? உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு குறைன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு வேற வசதியான பிளாட் வாங்கி அதுல உங்களை ராஜா மாதிரி தங்க வச்சிருக்க மாட்டேனா?
தீபக் தன் அம்மாவை பார்த்து, அப்பா தான் மடத்தனமா ஏதோ சொன்னார்னா உனக்கு மூளை வேண்டாமா? ச்சே, எதிர் ஃப்ளாட்டில் குடியிருக்கிற மாமா உனக்கு விஷயமே தெரியாதான்னு கேட்டபோது அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியலம்மா. உன் கோபம் புரியுது தீபக், ஆனா. என்னப்பா ஆனா? கோபமாக ஆரம்பித்தவனை அமைதியாக இருக்கும்படி சைகையினால் கட்டளையிட்டார் தீபக்கின் அப்பா. உங்ககிட்ட சொல்லாம நாங்கள் இங்கே வந்தது தப்புதான்ப்பா. ஆனால் நாங்கள் இங்கே வந்தது மாற்ற முடியாத முடிவு. உங்ககிட்ட முதல்லையே ஏன் சொல்லலைன்னு கேட்டால, சொன்னா உனக்கு புரியாது, ஒத்துக்க மாட்ட, தர்க்கம் செய்வ. நீ கேட்டியே அந்த அப்பார்ட்மெண்ட்ல எங்களுக்கு எந்த குறைன்னு, வசதியில எந்த குறையுமே இல்லை. ஆனால் எங்களால் எதிர் வீட்டுக்காரரை கூட பார்த்து பேச முடியல. இதுதான் பெரிய குறை. மாசத்துல 2-3 முறை ஹலோ சார் சௌக்கியமா, அவ்வளவுதான் பேச்சு. எதிர் பிளாட்காரர் தான் அப்படின்னா மற்ற ஃப்ளாட்ல எல்லாம் யார் யார் இருக்காங்கன்னே தெரியல. நாங்களா போய் பேசினா கூட அவங்க எங்ககிட்ட பேச ஈடுபாடு காட்டுறதில்ல. நாள் முழுக்க நானும் உங்கள் அம்மாவும் எங்களுக்குள்ளேயே என்னத்தப்பா பேசிக்கிறது? இங்கே ஏன் வந்தோன்னு கேட்டியே, இங்கே எல்லாருமே எங்கள் வயசுக்காரங்க, மனம் விட்டு பேசுகிறோம். சண்டை சச்சரவுகளும் அப்பப்போ வரத்தான் செய்யுது. உடனே சமரசமும் ஆகிடுவோம். பேசி பழக மனுஷங்க இல்லாதது என்ன வாழ்க்கை, வெறுத்து போச்சு. இங்கே வந்த பிறகுதான் நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். நீ வேலை கிடைச்சதுன்னா அமெரிக்கா போயிட்ட, உன்னை போகாதன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு தெரியல. ஏன்னா அது உன் விருப்பம், உன்னோட வாழ்க்கை. ஆனால் எங்க கதி வெறும் கட்டடம் மட்டுமே வாழ்க்கை ஆயிடாதுப்பா. இங்கே எங்களோட பேசி பழக நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்கு. நீ மறுபடியும் ஊரில் வந்து செட்டில் ஆகிறேன்னு சொல்லு. நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதா இருந்தா மறுபடியும் வீட்டுக்கு வர்றோம். இல்லைன்னா நாங்கள் இங்கேயே இருந்துடுறோம். வெறும் சுவர்கள் மத்தியில் இருக்கிறது கொடுமை, அது எங்களால் முடியவே முடியாதுப்பா என்றவரின் கண்கள் கலங்கி இருந்தது. தீபக், இந்த முடிவை நாங்கள் எடுத்ததுல எனக்கு தான் பெரிய பங்கு இருக்கு என்ற அம்மா, இங்க எல்லாரும் கிட்டத்தட்ட எங்க வயசுக்காரங்க, சிரிச்சு பேசி கலகலன்னு பொழுது போகுது. தீபக் தன் அப்பாவிடம், அப்பா நீங்க உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே நல்ல சம்பளத்துல கவர்மெண்ட் வேலையில தானே இருந்தீங்க. தாத்தாவுக்கு வேற நிறைய விவசாய நிலங்களும் இருந்திருக்கு. அவ்வளவு வசதியா இருந்தும் ஏன்பா நீங்க ஒரே ஒரு பிள்ளை போதும்னு நிறுத்துனீங்க? எனக்குன்னு கூட பிறந்தவங்க யாரும் இல்லாம நான் தனி ஆளா நிக்கிறேன்ப்பா. உங்க கூட பிறந்தவங்க 5 பேரு. தாத்தா உங்களெல்லாம் வளர்த்து படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. நீங்க எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு சந்தோஷமா வாழ்ந்தீங்க.
உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் நிறைய குழந்தைகளோட ஊரில் சந்தோஷமாக தானப்பா இருக்காங்க. மற்றவங்க பெருசாக நினைக்கணும்னு என்னையும் ஹாஸ்டலில் தங்க வச்சு படிக்க வச்சிங்க. படிப்பு படிப்புன்னு எனக்கு இளமையில் கிடைக்க வேண்டிய சந்தோஷம் அரவணைப்பு எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டீங்களப்பா. உங்களுக்கு பிறகு எனக்குன்னு யாருப்பா இருக்கா? நல்ல வேலை கிடச்சிது, அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டேன். எங்கள் கூட வந்து இருங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கே வரமாட்டேன்னு சொல்கிறீங்க. என் மனைவி அவங்க வீட்டில் ஒத்தைக்கோர் பொண்ணு தான். அவளோட அப்பா அம்மாவுக்கும் இதே நிலமை தான். ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போது நான் எவ்வளவு ஃபீல் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா? அப்போவும் இதே மாதிரி பெரிய வீட்டில் நீங்களும் அம்மாவும் மட்டும் தனியாக தானப்பா இருந்தீங்க. உங்களுக்கு அப்போ தோணலையாப்பா நம்ம பிள்ளை நம்ம கூடவே தங்கியிருந்து படிக்கட்டும்னு? நம்ம சொந்த ஊர்லேயே விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு படிப்புக்கு ஏற்ற வேலையை ஊர்லேயே தேடி பார்த்துக்கிட்டு சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளைன்னு நம்ம சொந்த பந்தங்களோட நானும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்திருப்பேன்லப்பா. நீங்களும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்திருக்கலாமேப்பா. நம்ம சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளெல்லாம் வசதி குறைவாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக நிம்மதியாக தானே ஊரில் இருக்காங்கப்பா. என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு அமெரிக்காவில் வேலைக்கு அனுப்ப போகிறேன்னு நம்ம சொந்தக்காரங்க கிட்ட நீங்கள் சொல்கிறத நான் நிறைய நேரம் கேட்டிருக்கேன்ப்பா. உங்களோட எண்ணத்தை நிறைவேற்றணுன்னு தான் வைராக்கியத்தோடு படித்து நல்ல வேலை கிடச்சி அமெரிக்காவுக்கும் போனேன். சென்னையிலும் வீடு வாங்கினேன். இப்போ என்னன்னா என்ன குறை சொல்கிறீங்களாப்பா? இது சரியாப்பா? ஊரில் 4 பேர் பெருசாக நினைக்கணும்னு வாழ ஆரம்பித்ததால் இப்போ நம்மோட சந்தோஷத்தை எல்லாம் இழந்தும் வெளியே காட்டிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோமாப்பா. மற்றவங்கள பிரமிக்க வைக்கிறதுக்காகவா நம்ம வாழணும் என்றான் தீபக். தீபக்கோட அப்பாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இதில் யார் மீது தவறுன்னு நீங்களே சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.